இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. மத்தேயு அதிகாரம் 28 இறைவசனம் 19. இந்த அருமையான இறைவார்த்தையை நம்மளுடைய மாணவ செல்வங்கள் சொல்ல போறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்க இந்த இறைவார்த்தையை எவ்வளவு அழகா சொல்றாங்க அப்படின்னு நீங்க பார்க்க போறீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
கணேஷ்.
கணேஷ் வந்து இந்த இறைவார்த்தையை உங்களுக்காக அவர் ஸ்டைல சொல்ல போறாரு. சொல்லுங்க.
நான் ஒரு நிமிஷம். நீங்கள் போய் எல்லா மனித இனத்தாரையும் சீடராக்குங்கள்.
நன்றி, சூப்பரா சொன்னீங்க. Thank you. மா வணக்கம்.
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 உங்க பேரு?
நான் டிவைன் தன்ஷி.
தன்ஷி. உங்க பேரு?
கீர்த்தனா.
கீர்த்தனா. 3 2 1 கோ.
நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள், சீடராக்குங்கள். நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள், சீடராக்குங்கள்.
Wow wow, super super. பயங்கரமா பாடிட்டீங்க. ஆனால் நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிற எல்லா மக்களையும் சீடரா என்ன பண்றீங்க?
ஆக்கினோம், ஆக்கினோம், ஆக்கினோம்.
சூப்பர். ஆக கூடாது, ஆக்குறீங்க. முதல்ல உன்னை சீடர் ஆக்கி சிஸ்டருக்கு அனுப்புவோம் முதல்ல. ஓகே,
ஐயோ, எங்க அம்மா விட மாட்டாங்க.
அம்மா விட மாட்டா. Thank you, thank you, thank you.
Thank you.
Boys வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்சம் கிட்ட வர்றது. பேருப்பா?
சந்துரு.
சந்துருஜி. நீங்க?
அகேஷ்.
அகேஷ்.
மாதவன்.
மாதவன். ஸோ ரொம்ப ஸ்மார்ட்டான பாய்ஸ் 3 பேரு. இவங்க வந்து இன்றைக்கான இறைவார்த்தை எப்படி சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
சோல்ஜர்ஸ். Yes boss. நீங்கள் போய் எல்லா மக்கள் இனத்தாரையும் சீடராக்குங்கள். பொங்கல்.
அவங்கள அமிச்சு நீங்க என்ன பண்றீங்க? நீங்களும் போய் சீடர் ஆக்குங்கள் போங்கள். சாதனா ஸ்ரீ வந்து இந்த இறைவார்த்தையை நமக்காக சொல்ல போறாங்க. எப்படி சொல்ல போறீங்கம்மா சொல்லுங்க.
ஹலோ கிரிங் கிரிங். ஹலோ
ஹலோ சொல்லுங்க. ஹலோ
ஹலோ கிரிங் கிரிங். எல்லா மக்கள் இனத்தாரையும் சீடராக்குங்கள். டாடா பாபாய்.
தேஜஸ்ரீ வந்து நமக்காக இந்த அருமையான இறைவார்த்தை சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
யாரங்க? நீங்கள் போய் எல்லா மக்களையும் சீடராக்குங்கள், ஆக்குங்கள், ஆக்குங்கள்.
ஆகட்டும். இனி இதயங்களே, இப்ப லொகேஷன் சேஞ்ச், காஸ்டியூம் சேஞ்ச். ஆப்ரா கடாப்ரா ஆப்ரா கடாப்ரா ஆப்ரா கடாப்ரா. வணக்கம், welcome welcome. இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த இறைவார்த்தை நமக்காக வர்ற மாதிரி சொல்ல போறாங்க. அதான் ஓகேமா, ரெடி.
கான்ஸ்டபிள் சொல்லுங்கய்யா. நீங்கள் எல்லா மக்கள் இனத்தாரையும் சீடர்களாக்குங்கள். உடனடியாக.
உடனடியாக சீடராக்குங்கள். Yes sir.
ஜோஷிகா வந்து இந்த இறைவார்த்தையை அவங்க எப்படி சொல்றாங்க நீங்களே பாருங்களேன். சொல்லுங்க.
Ring ring.
போய் ஃபோன். ஹலோ,
நீங்கள் போய் எல்லா மக்கள் இனத்தாரையும் சீடராக்குங்கள்.
ஆக்கிருவோம். எத்தனை பேர் ஆகணும்?
உலகத்தில் இருக்கும் அனைவரையும்.
Thank you, tata, bye. சூப்பர்மா, உலகத்தில் இருக்கிற அனைவரையும் சொல்லிட்டாங்க. ரொம்ப நன்றி, அழகா சொன்னீங்கம்மா. Thank you, thank you. அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். பிரின்சி மரியதோமா.
பிரின்சி. பாப்பா வணக்கம். உங்க பேரு?
வணக்கம். பியூலா.
பியூலா. ரொம்ப கூட்டா சிரிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற லெவல்ல இந்த இறைவார்த்தை சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
Beulah, நீ போய் 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற எல்லாரையும் ஜீசஸோட சீடரா மாத்திடு.
Yes ma'am. Okay ma'am. May coming leader?
Come.
Tamil.
Ma'am சொன்னாங்க, 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்க எல்லா பிள்ளைகளையும் ஜீசஸோட சீடர்களா மாத்த சொன்னாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கவனிச்சுக்கோங்க. மிஸ் சொன்னாங்களா, இந்த மாதிரி ஜீசஸோட சீடரா மாத்த சொன்னாங்க. அதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணோம்னா, நல்ல பழக்க ஒழுக்கத்தை கத்துக்கிட்டு, நல்ல பழக்க வழக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு ஜீசஸோட நல்ல பிள்ளையா வாழணும்.
நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணணும், அப்பதான் நீங்க இயேசுவினுடைய பிள்ளையா மாற முடியும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you, thank you.
Thank you.
என் அன்புள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தை நம்முடைய மாணவ செல்வங்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். நீங்கள் போய் எல்லா மக்களிடத்தாரையும் சீடராக்குங்கள் சொல்லி இந்த இறைவார்த்தை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போல வாழ்கின்ற பட்சத்தில் பிறருக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வை வாழும் பொழுது நாம் எல்லோரையும் இயேசுவின் சீடர்களாய் ஆக்குகிறோம் என்பதை மறந்துடாம, மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.